மோடிக்கு கெட் அவுட் சொன்ன உதயநிதி, சரியான ஆளாக இருந்தால் செய்யுங்கள் என்று சவால் விட்ட அண்ணாமலை. உச்சக்கட்ட திமுக வெர்சஸ் பாஜக மோதல். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அண்ணாதுரையே சொன்ன விஷயம், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்றால் நாங்களும் ஏற்றுக்கிறோம். இத்தனைக்கும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அண்ணாதுரை தலைமையில் தான் அரசியல் வந்துட்ட பிறகு வேறு மாதிரி போச்சு. ஆனால் இப்போ பிஜேபி ஆட்சியில் மும்மொழி திட்டம் தான், நாட் ஹிந்தி. இந்த மாதிரி சூழலில் அரசியல் மிக உக்கிரமாக வருது. ஏன்னா வரப்போகுது சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இல்லை. நம்ம ஸ்டாலின் எப்படின்னா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். மோடி மகாபலிபுரத்தில் ஆயுத கண்காட்சியை தொடங்க வரும்போது மிகப்பெரிய அளவில் பரவலாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்களும் ஐஐடி சோறு வருஷம் போகிற மாதிரி இருந்தது. அதே ஸ்டாலின் முதலமைச்சராக வந்துட்ட பிறகு வெள்ளைக்கொடையை எடுத்துன்னு வந்து மோடி கிட்ட இருந்தார். வெள்ளைக்கொடை எங்கே கிடைக்குதுன்னு தான் எனக்கும் தெரியல. அதை பற்றி விட சவுக்கு சங்கர் விதவிதமாக கிண்டல் அடித்தார். அதுக்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி மோடியை போய் பார்த்தாரு. அடுத்து துணை முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு கூட மோடியை பார்க்கும்போது அவருடைய சிரிப்புலாம் நமக்கு தெரியும். இப்போ எலெக்ஷன் நெருங்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்பு ஒரு பாணி, தேர்தலுக்கு பின்பு ஒரு பாணி, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பாணி, ஆளுங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது வேறு மாதிரி. இப்போ தேர்தல் நெருங்குது. சிறுபான்மை மக்கள் வாக்குகள் தமிழகத்தில் பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. அது மொத்தமாக அறுவடை பண்ண நினைக்கிறாங்க. அதனால் கடும் பிஜேபி எதிர்ப்பு மற்றும் நிதி பிரச்சனை. கல்வி என்பது யார் கண்ட்ரோலில் இருக்குது? கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஸ்டேட்லேயும் இருக்குது, சென்ட்ரல்லையும் இருக்குது. எப்போ ஒரு மேட்ரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கோ அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் அத்தாரிட்டி. பிரச்சனை வந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது. அதில் மும்மொழி திட்டம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து லட்சம் மாணவர் இருந்தாக்கா அதில் ஒரு லட்சம் மாணவர்கள் சிபிஎஸ்சி கிட்டத்தட்ட, அப்படி சொல்ல முடியாது, ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க சிபிஎஸ்சி. ஏன்னா பத்தாயிரம் பள்ளிகள் இருந்தாக்கா ஆயிரம் பள்ளிகள் கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி இருக்குது. பத்தில் ஒரு பங்கு சிபிஎஸ்சி இருக்குது. திமுக காரங்களே மூளை மூளைக்கு சிபிஎஸ்சி நடத்துகிறாங்க. விஜய் தான் நல்ல காமெடி அண்ணாமலை போட்டு வரைச்சார். விஜய் பேரில் ஒரு பள்ளி இருக்குது. அந்த இடத்துக்கு ஓனர் விஜய். அது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு லீஸுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரஸ்ட் ஓனர் யார்? S Antony Chandrasekaran, father of Vijay Joseph. கேட்டால் நம்ம விஜய் கட்சிக்காரங்க விஜய் அண்ணான்னு விதவிதமாக உருட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் அரசியல் இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர் எந்தளவுக்கு மெச்சூர்டாக பேசுவார்னு தெரியும். எல்லாரையும் அவன் இவன்ற ரேஞ்சுக்கு பேசுவார். சனாதனத்தை ஒழிப்போன்னார். இப்போ மோடியை கெட் அவுட்டுன்னாரு. அதற்கு அண்ணாமலை கொடுத்த பதிலடின்னா சரியான ஆளாக இருந்தால் கெட் அவுட் சொல்லுங்க சவால் விடுறாரு. ஆக மொத்தத்தில் திமுக வர்சஸ் பாஜக அரசியல் மிக சிறப்பாக மாறுகிறது. திராவிடம் வர்சஸ் தேசியம் அரசியலாக உருவெடுக்கிறது. இதுவும் நல்லா தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.